இப்பதான் கன்னியாகுமரியா இருந்து ஷூட்டிங் இருந்தது இயற்கை வாழ்க்கா இருந்தது அது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு விஜய கார்த்தேகளை பற்றி பேசணும்னு சொன்னால் எவ்வளோ இருக்கு முக்கியமாக அவருடைய அந்த நட்பு நட்புக்கு வந்து இலக்கணம் விஜயகார்த்தே அவர்கள் அவரோட வந்து ஒரு வாட்டி பழகிட்டால் வாழ்க்கை பூர வந்து அதை மறக்கவே முடியாது அவருடைய அன்புக்கு வந்து எல்லாருமே அடிமையாக அடிவார் அதனால்தான் அவருக்கு அத்தனை நண்பர்கள் அவருக்காக உயிரே கொடுக்க ரெடியாக இருந்தாங்க இருக்காங்க நண்பர்கள் நண்பர்கள் மேலேயும் அவர் கோபப்படுவார் அரசியல்வாதிகள் மேலேயும் அவர் கோபப்படுவார் ஏன் ஊடகம் உங்கள் மேலேயும் கோபப்படுவாங்க ஆனால் யாருக்கும் அவங்க மேலே கோபம் வராது ஏன்னு சொன்னால் இந்த விஜயகாந்த் அவருடைய கோபத்துக்கு பின்னால் ஒரு நியாயமான காரணம் இருக்கும் சுயநலம் இருக்கார் ஒரு அங்கு இருக்கும் அவர் வந்து ஒரு தைரியத்துக்கும் வீரத்துக்கும் இலக்கமானவர் அவர்கிட்ட பழையவர்களுக்கு வந்து எல்லாருக்குமே அவரை பற்றி சொல்கிறதுக்கு எவ்வளவோ வந்து நினைவுகள் இருக்கும் எனக்கு வந்து எவ்வளவோ இருக்காது ஒரு ரெண்டு முக்கியமானது எனக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாமல் ராமச்சந்திரா மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் நான் வந்து சுயநலம் இல்லாமல் அங்கே இருக்கும்போது நிறைய பேர் மீடியா ரசிகர்கள் மக்கள் எல்லாருமே வந்து அங்கே ரொம்ப தொந்தரவாக இருந்தது கட்டுரோலே பண்ண முடியல அப்போ விஜயகாந்த் அங்கே வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அது என்ன பண்ணாலும் தெரியாது எல்லாரையும் வந்து அங்கேருந்து போ சொல்லி கிளியர் பண்ணி வீட்டில் வந்துட்டு என் ரூம் பக்கத்துலேயே எங்கள் ரூம் போடுங்க யார் பார்க்கலாம் நான் பார்த்துக்கிறேன் அண்ணனேன்னு சொன்னாங்க அது வந்து குடும்பத்தில் வந்து மறக்கவே முடியாது அதே மாதிரி ஒரு வாட்டி சிங்கப்பூர் மலேசியா இந்த ஷோகா நடிகர் சங்கம்பி ஷோக்காக போகும்போது மலேசியாவில் வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது நான் எல்லாம் பஸ்ல ஏறிட்டாங்க நான் வந்து கொஞ்சம் விரும்புவது கொஞ்சம் நேரமாச்சு ரசிகருக்கு எல்லாமே ரொம்ப சூழ்ந்துட்டாங்க மீடியா எல்லாமே உதவ முடியல ஒரு அஞ்சு நிமிஷம் திண்டாடுறேன் அந்த பவுன்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க யாரும் ஒன்றும் பண்ண முடியலை அவர் பஸ்ஸில் வந்து பார்த்துட்டு அப்படியே இறங்கி இறங்கி வந்தார் அந்த டவல் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எல்லோரையும் ஒரு அடித்து விரட்டி அப்படியே ஒரு பாதியாக்கிட்டாங்க அப்படியே பாதியாக்கி இருந்தேன் அப்படியே பூ மாதிரி கொண்டு வந்து உட்கார வச்சு உங்களுக்கு ஒன்றும் இல்லையே எங்கள் சொக்கு மார்க்கெட்டில் ஒன்றாகலையேன்னு கேட்டாங்க அந்த மாதிரி ஒரு ஆள் கடைசி நாட்களை அவர் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக கேப்டன் அவருக்கு வந்து பொருத்தமான பேர் எழுபத்தொன்னு பால் அவ்வளோதான் பல பவுண்டரிஸ் பல சிக்ஸஸ் நூற்று கணக்கில் உங்களை குவித்து மக்களை மகிழ் வச்சு விக்கெட்டை எழுந்துட்டு உலகிற ஃபீல்ட விட்டு போயிட்டாரு வாழ்ந்த ஒரு கோடி மறைந்த ஒரு கோடி மக்கள் மனதில் யாம் விஜயகாந்த் வாழ்க விஜயகாந்த் ஆ અડિયાર કસત કાદર મેર વેચો વાહ ના હોલીવુડ હોલીવુડ હોતે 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 પથલુ કટરા હોલીવુડ